அவருக்கு கீழ்ப்படிந்து நீதியின் பாதையில் நடந்து இவ்வுலகத்தில் சமாதானத்தை பெற்று நித்திய ஜீவனையும் சுதந்திரித்து சந்தோஷமாய் சமாதானமாய் நாம் கர்த்தரிடத்தில் போய் சேர வேண்டும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 139 15 முதல் 17 வசனங்கள். தாவீது ராஜா செய்த ஜெபமாய் இருக்கிறது. கர்த்தர் என்னை பூமியின் தாழ்விடங்களில் ஒளிப்பிடத்தில் என்னை உண்டாக்கினார் என்று சொல்லுகிறார். இது தாயின் கருவில் ஒரு குழந்தை உருவாவதை குறிக்கிறது. அப்படி தாயின் கருவில் உருவாகும் பொழுது, நாம் கருவாக இருக்கும் பொழுது, அதாவது ஒரு சிறு துளியாக, ஒரு சிறிய பொருளாக நாம் இருக்கும்போது, உயிராக இருக்கும் பொழுது, அதாவது ஒவ்வொரு மனிதனும் தாயின் கருவில் உருவாகும் பொழுது ஒரு சிறிய அளவு, மிக சிறிய அளவு ஒரு உயிராக தான் இருக்கும். கை கால்கள் இருக்காது குழந்தை உருவாகும் பொழுது. அப்படி சிறிய உருவமாய் நான் உருவாக்கப்படும் பொழுது, நான் கருவாக இருக்கும்போது என் கைகள், என் கால்கள், என் சரீரம் முழுமையாய் உருவாக்கப்படுவதற்கு முன்பே உம்முடைய கண்கள் என்னை பார்த்தது என்று சொல்லப்படுகிறது. தாயின் கருவில் இருக்கும் குழந்தையை பார்த்திருக்கிறார் கர்த்தர். தாயின் வயிற்றில் இருப்பதை கர்த்தரால் எப்படி பார்க்க முடியும் என்று கேட்கலாம். இன்றைய விஞ்ஞானத்தில் மனிதர்களாலே அது முடிகிறது. ஸ்கேனிங் செய்து குழந்தையை தாயின் கருவில் இருக்கும் பொழுதே நாம் பார்த்து விடுவோம். இந்த காலத்தில் நமக்கு அந்த டெக்னாலஜி இருக்கிறது. விஞ்ஞானம், டெக்னாலஜி எல்லாமே பரத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்படுவது. விஞ்ஞானிகளின் கண்டுபிடிப்பு அந்தந்த காலத்தில் தான் சில காரியங்கள் கண்டுபிடிக்கப்படுகிறது. கர்த்தர் தான் அந்த விஞ்ஞானிகளுக்கு அந்த ஞானத்தை கொடுத்து அந்த வெளிப்பாடுகளை கொடுக்கிறார். கர்த்தர் வெளிப்படுத்துவதனால்தான் விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறார்கள். இப்பொழுது கம்ப்யூட்டர், ஸ்கேனிங் மிஷின் போன்றதெல்லாம் கர்த்தரால் வெளிப்படுத்தப்பட்டு மனிதர்களுக்கு கொடுக்கிற ஞானம்தான். அந்த ஞானத்தை வைத்துக் கொண்டு கர்த்தர் யார் என்று கேள்வி கேட்கக்கூடாது. கர்த்தரே மனிதனையும் மனிதனின் மூளையையும் அவனுக்குள் சிந்திக்கும் திறனையும் உண்டாக்கி அதற்கேற்ற ஞானத்தையும் புத்தியையும் அவனுக்கு கொடுக்கிறார். இதை நன்கு புரிந்து கொண்டு மனிதர்கள் நம்மை தாழ்த்த வேண்டும். நம் இருதயத்தில் மேன்மை பாராட்டக்கூடாது, பெருமைப்பட்டு கர்வப்பட்டு திரியக்கூடாது. கர்த்தரே நமக்கு சகல ஞானத்தையும் பரத்திலிருந்து நமக்கு கொடுக்கிறார். இது கற்பனை அல்ல.
வெறும் வார்த்தையாக சொல்லிவிட்டு போவதில்லை, விஞ்ஞானிகளின் கண்டுபிடிப்பாகவும் இது இருக்கிறது. பரத்திலிருந்து மனிதனுக்கு கொடுக்கப்படுகிறது என்பதற்கு ஒரு ஆதாரம் கூட இருக்கிறது. அந்நிய பாஷை ஜெபிக்கும் பொழுது பல ஆராய்ச்சிகள் நடந்திருக்கிறது. மனிதர்களை அந்நிய பாஷையில் கர்த்தரிடத்தில் பேச வைத்து ஜெபிக்கும் பொழுது அவர்களை ஆராய்ச்சி செய்து பார்த்திருக்கிறார்கள். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு கதிர்கள் வந்து அவர்கள் தலையில் இறங்குவதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதை நாம் யூடியூபில் ஆராய்ச்சி செய்து பார்த்து கொள்ளலாம். ஆராய்ந்து பார்த்தால் தெரியும் வருகிறது. அந்நிய பாஷை அடையாளங்கள் விஞ்ஞான கண்டுபிடிப்பு என்று போட்டாலே நம்ம பார்த்து கொள்ளலாம். இப்படியாக கர்த்தர் எல்லா காரியத்தையும் செய்கிறார் என்பதற்கு நிரூபணங்கள் வந்து கொண்டிருக்கிற காலமாய் இது இருக்கிறது. ஆனால் வேதம் நாம் நிரூபிக்கப்பட்டதை மட்டும் நம்ப வேண்டும் என்றல்ல, வேதம் என்ன சொல்கிறதோ அதை விசுவாசிக்கலாம். அது சத்தியம், உண்மை. நிரூபித்து தெரிந்து கொண்டால் அதற்கு பேர் தெரிந்து கொள்ளுதல். வேத வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டால் அதற்கு பேர் விசுவாசம். விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். கர்த்தர் சொல்லுவதை கேட்டு நடந்து கொள்வது. நிரூபணங்கள் வருகிறது என்றால் அதையும் பார்த்து புரிந்து கொள்ளலாம், விசுவாசத்தில் இன்னும் பலப்படலாம். இப்படியாக தாயின் கருவில் ஒரு குழந்தை உருவாவதை கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். அவருக்கு தெரியும். அது மட்டுமல்ல, அந்த குழந்தை உருவாகும் போது அதன் சரீர உறுப்புகள், அதன் அவயவங்கள் என்றென்று உருவாகும் என்று கர்த்தரின் புத்தகத்தில் எழுதியிருக்கிறதாம். பரலோகத்தில் இருக்கிற புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறதாம். இது எப்படி நடக்கும்? நாம் சற்று ஆராய்ந்து பார்த்தால் அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். ஏனென்றால் ஒரு குழந்தை பூமியை பிறக்கிறது என்றால் எத்தனை கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். இதில் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு குழந்தைகள் பிறக்கும்? அப்படி இருக்க தாயின் கருவில் இருக்கும் போதே அந்த குழந்தையை அறிந்து அதன் கால்கள் எப்பொழுது முளைக்கும், அதனுடைய நுரையீரல் எப்பொழுது வரும், அதனுடைய வயிற்று பகுதிகள் எப்படி உருவாகும். ஏனென்றால் முதலில் கருவாக உருவாகி அதன் பின்பு இருதயம் உருவாகி அதன் பின்பு மற்றவைகள் உருவாகும் என்று சொல்வார்கள். இப்படி என்றால் முகம், தலை, கண்கள் எப்படி இவைகளெல்லாம் உண்டாகும், எந்தெந்த நாட்களில் எவைவை உருவாக வேண்டும் என்று, எவை எவை உண்டாக வேண்டும் என்று கர்த்தர் புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அப்படி என்றால் ஒரு மனிதன் பிறப்பது என்பதே தேவனுடைய திட்டத்தின்படிதான் நடக்கிறது. கர்த்தர் திட்டமிட்டே சகலத்தையும் நடத்துகிறார் என்பதற்கு இது ஆதாரமான வசனமாய் இருக்கிறது. ஒரு காரியத்தை நாம் மனித குலம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட், ஒரு திட்டம் இருக்கிறது. அதில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கிறது. கர்த்தர் இதையெல்லாம் திட்டமிட்டு ஒரு சில காரியங்களை அவர் செய்கிறார். அவருடைய திட்டத்தில் நாமும் ஒரு பங்காய் இருக்கிறோம். துன்மார்க்கனுக்கும் ஒரு பங்குண்டு, நீதிமானுக்கும் ஒரு பங்குண்டு.
கர்த்தர் நீதிமானை பயன்படுத்துகிறார், துன்மார்க்கனை சாத்தான் பயன்படுத்துகிறான். ஆக மொத்தம் ஒரு இன்னும் புரியும்படியாக சொல்ல வேண்டும் என்றால், இன்று தேசங்கள் ஒவ்வொரு தேசமும் சேர்ந்து நடத்துகிற கிரிக்கெட் போட்டியை போல இந்த உலகத்தில் ஒரு ப்ராஜெக்ட் நடக்கிறது. இந்த உலகம் மனித பிறப்பு என்பது, அதாவது கிரிக்கெட்டில் எந்த ஒரு விளையாட்டாய் இருந்தாலும் இரண்டு அணிகள் மோதும், இரண்டு இரண்டு அணிகளாக அதாவது விளையாடுவார்கள். வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படும். அது போல இந்த பூமியிலும் கர்த்தரும் கர்த்தரை சேர்ந்தவர்களும், துன்மார்க்கரும் பொல்லாத ஆவியை சேர்ந்தவர்களும், சாத்தானை சேர்ந்தவர்களும், இப்படி இரண்டு கூட்ட ஜனங்கள் அவர்கள் தங்கள் திறமையினாலும் கடின உழைப்பினாலும் போராடுகிறார்கள். இதில் வெற்றி பெறுவது யார்? கர்த்தரே வெற்றி பெறப் போகிறார். கர்த்தருடைய சேனையே வெற்றி பெறப் போகிறது. அது தெரிந்த விஷயம். ஆனால் அதற்காக தெரிந்து கொண்ட நாம் போராட வேண்டும். துன்மார்க்கனும் துன்மார்க்கனின் தலைவனான சாத்தானும் அழிக்கப்படுவார்கள். அவர்கள் போகும் வழி, அவர்கள் தவறாய் விளையாடுவார்கள். ஒரு விளையாட்டு என்று வைத்துக் கொண்டால் தவறாக விளையாடுகிறவர்களுக்கு வெற்றி கிடைக்காது. அது போலதான் அவர்களுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட்டு அழிக்கப்படுவார்கள், நரகத்திற்கு தள்ளப்படுவார்கள். விளையாட்டில் அதை வெளியேற்றி விடுவார்கள் அந்த கிரவுண்டை விட்டு. இப்படி செய்வது போலதான் துன்மார்க்கருக்கும் கர்த்தர் இந்த பூமியை விட்டு அகற்றி பாதாளத்தில் போட்டு விடுவார். அதனால் நாம் எந்த கூட்டத்தை சேர்ந்திருக்கிறோம்? உலக இச்சைகளில் மூழ்கி விளையாட்டு காரியங்களை பார்ப்பது, சினிமா, டிவி, மெகா சீரியல், பொழுதுபோக்கு காரியங்களில் ஈடுபட்டு பணம் சம்பாதிப்பது, மற்ற உலக காரியங்கள் எல்லாம் இன்பமாய் வாழ்வதற்கு தேவையான எல்லா காரியங்களையும் தேடுவது, அதை சம்பாதித்த பின்பு இன்பமாய் எப்படி ஒவ்வொரு நாளும் பொழுதை கழிக்கலாம் என்று வாழ்கிற வாழ்க்கை என்பது துன்மார்க்கமான வாழ்க்கை. இன்பத்தை நோக்கி ஓடுகிற வாழ்க்கை துன்மார்க்கமான வாழ்க்கை. இன்பம் என்று நாம் நினைப்பது எதுவுமே உண்மையான இன்பம் அல்ல. உலகத்தில் பணத்தை தேடி ஓடினாலும் அதில் இன்பம் கிடைக்காது. நிம்மதியின்றி அலைய வேண்டும். துக்கமும் வேதனையும் வலியும் இருந்து கொண்டே இருக்கும். பணத்தை அதிகமாய் சம்பாதிப்பதினால் நிம்மதியாய் வாழ்ந்துவிட முடியாது. புகழை சம்பாதித்தவர்களை பாருங்கள், அவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்களா? அதுவும் கிடையாது. எதை சம்பாதித்தால் நாம் நிம்மதியாக இருக்க முடியும்? சந்தோஷமாக, உண்மையான சந்தோஷமாக, திருப்தியாக, வாழ்க்கை சலிப்பில்லாமல் வாழ முடியும் என்றால் கர்த்தரின் அன்பை சம்பாதிக்க வேண்டும். கர்த்தரின் அன்பை எப்படி சம்பாதிப்பது?
கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டு மனதார கடைபிடித்து அவரை அண்டிக் கொண்டு வாழ்வது மட்டுமே நம்மை பரிசுத்த உலகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். முடிவில் பரலோகம் போவது மட்டுமல்ல, இவ்வுலக வாழ்க்கையிலும் சந்தோஷமும் சமாதானமும் நிலைத்திருக்கும். சொல்ல போனால் வெளியில் தெரியாது, நாம் அனுபவிக்கும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் உண்மையில் பரலோகத்தின் நிழலை இந்த பூமியிலேயே நாம் அனுபவிக்க முடியும். ஏனென்றால் கர்த்தரே நம்மோடு கூட இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகம் என்னதான் தூற்றினாலும் பேசினாலும் துன்மார்க்கமாய் நம்மை நடத்தினாலும் எவ்வளவுதான் நம்மை கொடுமைப்படுத்த நினைத்தாலும் வேதனைப்படுத்த அவர்கள் நினைத்தாலும் அவர்களே வெட்கப்பட்டு போவார்கள். நமக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார். அப்படி இருக்க கர்த்தருடைய புது பலனோடு அவரோடு இணைந்து வாழ்கிற பரிசுத்த வாழ்வை நாம் தேர்ந்தெடுக்கும் பொழுது அது வெற்றியுள்ள வாழ்க்கையாய் மாறும். கர்த்தர் நல்லவர், மிகவும் பெரியவர். அவருக்கு கீழ்ப்படிந்து நம்மை தாயின் கருவில் கண்டெடுத்து அப்பொழுதிருந்து நம்மை அறிந்து வைத்திருக்கிற தேவன் நம் உறுப்புகள் எல்லாம் உருவாகும் நாட்களை எல்லாம் புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார். அதற்கு காரணம் என்ன? எதற்காக எழுதி வைக்க வேண்டும்? காரணம் இருக்கிறது. காரணம் இல்லாமல் கர்த்தர் எதையும் செய்ய மாட்டார். பயனற்றதை செய்கிறவர் அல்ல கர்த்தர். சகலமும் அவருடைய கிரியைகள் அத்தனையும் மதிப்பு மிகுந்தது, வீணானது எதுவும் கிடையாது. அப்படி இருக்க நம் சரீரத்தின் உறுப்புகளை எழுதி வைக்கிறார், உருவாகும் நாட்களை எழுதி வைக்கிறார் என்றால் அதில் காரணம் இருக்கும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர். நமக்கு தெரியாததெல்லாம் இல்லை என்று நினைக்க கூடாது. பரலோகத்தில் புத்தகங்கள் இருக்கிறது என்றும் அதில் பெயர் எழுதப்படுகிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்தில் பல புத்தகங்களை குறித்து பரலோகத்தில் இருப்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு சிலவற்றை கவனிக்கலாம். மல்கியா 3ஆம் அதிகாரத்தில் ஞாபக புஸ்தகம் என்று பரலோகத்தில் இருக்கிறது, அதில் எழுதப்படுகிறது. கர்த்தருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களை குறித்து அவர்களுடைய பெயர்கள் எழுதப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தது ஜீவ புஸ்தகம் என்று ஒன்று இருக்கிறது என்றும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வெளிப்படுத்தல் புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவ புஸ்தகத்தில் பேர் எழுதப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலில் தள்ளப்படுவான் என்று கடைசி அதிகாரங்களில் இருக்கிறது. வெளிப்படுத்தலில் வெளிப்படுத்தல் 10ஆம் அதிகாரத்தில் மிகப்பெரிய தூதன் ஒருவர் வந்து வானத்துக்கும் பூமிக்கும் பெரியவராய் நின்ற ஒரு பெரிய ஒரு தூதர் வந்து சமுத்திரத்தில் ஒரு காலையும் பூமியில் ஒரு காலையும் வைத்து மிக உயரமான ஒரு தூதர் வந்து இனி காலம் செல்லாது என்று சொல்லுகிறார். இப்படியாக அவர் கையில் ஒரு புஸ்தகம் இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பல இடங்களில் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் புஸ்தகத்தை பரலோகத்தில் வைத்திருக்கிறார். எதற்கு புஸ்தகம்? அதில் எழுதப்படுகிறது. புஸ்தகம் என்றால் நோட்புக், அதில் எழுதி வைக்கிறார்கள். மனிதர்களை குறித்து கவனித்து அவர்கள் செயல்களையும் அவர்களை பற்றின குறிப்புகளும் பரலோகத்தில் எழுதப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை நன்கு தெரிந்து கொண்டு அதற்கேற்றபடி நம் வாழ்க்கையை சரிப்படுத்திக் கொள்வது முக்கியம். நம்மை யாரும் பார்க்கவில்லை, நாம் என்ன வேண்டும் என்றாலும் செய்யலாம் என்ற எண்ணம் யாருக்கு இருந்தாலும் தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். பரலோகம் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறது, எப்பொழுதும் உங்களை கவனித்துக் கொண்டே இருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதி ஒருவர் நமக்கு இருக்கிறார். எப்பொழுதும் அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். கர்த்தர் நாம் மனித வாழ்க்கை என்பது கேமரா முன் நிற்பது போலதான். நாம் நம் வீட்டில் கேமராவை பொருத்திவிட்டு நாம் நடந்து கொண்டிருந்தால், நம் வேலைகளை செய்து கொண்டிருந்தால் அதில் எல்லா காரியங்களும் பதிவாகிவிடும். அதே போல பரலோகத்தில் இருந்து நம்மை இந்த பூமியில் நடக்கிற ஒவ்வொரு காரியத்தையும், ஒவ்வொரு மனிதனின் தனிப்பட்ட மனிதனின் செயல்களையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார் கர்த்தர். அதை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதை கவனித்தால் தான் கர்த்தர் நியாய தீர்ப்பை கொடுக்க முடியும். நல்லோருக்கு நன்மையையும் தீயோருக்கு தீமையையும் சரிக்கு சரியாக அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் நாட்கள் வருகிறது. அது மிக சமீபமாய் இருக்கிறது. அப்படி என்றால் கர்த்தர் இன்று நம்மை கவனித்தால் தான் நாம் பாவம் செய்கிறோமா, பரிசுத்தமாய் வாழ்கிறோமா என்று கவனித்தால் தான் நியாய தீர்ப்பு நாளில் நியாய தீர்ப்பு கொடுக்க முடியும். நியாய தீர்ப்பு கிடைக்கும் என்று நினைக்கிற எல்லோரும் ஒப்புக்கொள்கிறோம். ஆனால் கர்த்தர் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறோம்? யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு துளி நேரமும் நாம் எங்கிருந்தாலும் கர்த்தர் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். இதற்கு ஆதாரமாக நாத்தான் என்ற ஒரு ராஜா, எலிசா தீர்க்கதரிசி அவரை குறித்து ஒரு ராஜா சொல்லுகிறார். அதாவது இஸ்ரவேலில் ஒரு மனிதர் இருக்கிறார், தேவ மனிதர். அவர் ராஜாவே, அதாவது இஸ்ரவேலின் சத்துருக்களாக இருந்த ஒரு ராஜாவினிடத்தில் அந்த நாட்டு ஒரு மனிதன் சொல்லுகிறார் இப்படியாக அந்த ராஜாவினிடத்தில், இஸ்ரவேலை அழிக்க நம்மால் முடியாது. ஏனென்றால் அந்த இஸ்ரவேல் தேசத்தில் ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார். அவர் உம்முடைய அறை வீட்டிற்குள் நீர் பேசுவது, உம்முடைய தனி அறையில் நீர் பேசுவதை கூட அவர் தீர்க்க தரிசனமாக சொல்லிவிடுவார். அவர் அந்த தேசத்தில் இருந்து கொண்டே சொல்லிவிடுவார். நீர் என்ன நினைத்தாலும் நீர் என்ன செய்தாலும் அதையெல்லாம் அவர் சொல்லிவிடுவார். அப்படி இருக்க சத்ருவாக நீ நினைக்கிற இஸ்ரவேலர்களை உம்மால் ஒன்றும் செய்ய முடியாது, அவர்களை வீழ்த்த முடியாது என்று சொல்வார். இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு தெரிவது, ஒரு தீர்க்கதரிசியால் எதிரி நாட்டு ராஜா தன் அறை வீட்டிற்குள் பேசுகிற காரியத்தை சொல்ல முடியும் என்றால் இவரால் மட்டும் எப்படி சொல்ல முடியும்? இவர் மனிதர் தானே, அது முடியாது. கர்த்தரே, பரிசுத்த ஆவியானவரே, தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவரே அந்த மனிதன் பேசுவதை கொண்டு வந்து இங்கு சொல்லுகிறார். இன்றும் தீர்க்க தரிசனங்கள் நமக்கு சொல்லப்படுகிறது. எந்த தேசத்தில் என்ன நடக்கிறது என்றும், எந்த காலத்தில் எதிர்காலத்தில் வருவதை சொல்லப்படுகிறது, கடந்த காலத்தில் நடந்ததை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது, வேத புத்தகத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி இதெல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது எப்படி முடியும்? கர்த்தரே இதை கவனிப்பதினாலும் அதை நமக்கு சொல்ல முடிகிறது. அவர் எல்லாவற்றையும் பார்த்து அறிந்து வைத்திருப்பதினால் நமக்கு அதை திரும்பவுமாக சொல்லுகிறார். நம் முன்னோர்கள் செய்த செயல்கள் எல்லாம் இன்று நமக்கு சொல்லப்படுகிறது என்றால் எப்படி முடிகிறது? கர்த்தர் பார்த்ததினால் தான் நமக்கு சொல்லுகிறார். யோசேப்பையா செய்த செயல்கள் எந்த ஒரு பரிசுத்தவானாய் இருக்கலாம். தானியேல் ஐயா என்ன செய்தார்? சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, அதாவது அனனியா, மீஷாவேல், அசரியா இவர்கள் என்ன செய்தார்கள் என்பதை குறித்தான செயல்களை எல்லாம் வேதத்தில் துல்லியமாக அவர்கள் அசைவுகள் முதற்கொண்டு, ஏன் அனனியா, மீஷாவேல், அசரியாவை அவர்கள் ஏலத்தின் நெருப்பில் போட்ட பொழுது அவர்கள் முடி கூட கருகவில்லை என்று அவர்கள் முடியை கூட கவனித்து கர்த்தர் நமக்கு சொல்லவில்லையா? இப்படி துல்லியமாக நாம் கவனிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கு பயந்து நடப்போம், அது மிகவும் அவசியம். கர்த்தர் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார், அதை புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய ஆலோசனைகள் எண்ணற்றது. கர்த்தர் நமக்கு எண்ணற்ற ஆலோசனைகளை வைத்திருக்கிறார். கடற்கரை மணலை போல நமக்கு ஆலோசனைகளை தருகிற தேவனாயிருக்கிறார். கர்த்தரிடத்தில் நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். ஆலோசனைகள் என்பது என்ன? நாம செய்ய வேண்டிய காரியங்கள், அதாவது நாம செய்ய வேண்டிய காரியங்கள், அவைகளை நமக்கு செய்ய தெரியாமல் தடுமாறும் பொழுது நாம் என்ன முடிவெடுப்பது, இந்த சூழ்நிலையில் என்ன செய்வது என்று தெரியாத பொழுது நாம கர்த்தரிடத்தில் கேட்டு, கர்த்தாவே எனக்கு ஒரு ஆலோசனை தாரும், நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி முடிவெடுக்க வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் கேட்கும் பொழுது கர்த்தர் நமக்கு ஆலோசனைகளை தருவார். கர்த்தரிடத்தில் ஒரு முறை ஆலோசனை கேட்கிறோம், இரண்டு முறை ஆலோசனை கேட்கிறோம். வாழ்நாள் முழுவதும் ஆலோசனைகளை கேட்கலாமா? கர்த்தர் கோபித்துக் கொள்வாரா? இல்லை, கண்டிப்பாக இல்லை. கர்த்தருடைய ஆலோசனை கடற்கரை மணலை போல பெரிது, எண்ணற்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் எவ்வளவு வேண்டும் என்றாலும் கர்த்தரிடத்தில் நாம் ஆலோசனைகளை கேட்டுக்கொள்ளலாம். சரி, இது ஏன் ஆலோசனை என்று சொல்லப்படுகிறது? கட்டளை என்றால் என்ன, ஆலோசனை என்றால் என்ன என்று புரிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையில் கர்த்தர் சில கட்டளைகளை கொடுப்பார். கட்டளைகள், கற்பனைகள், நமக்கு வேதத்தை கொடுத்திருக்கிறார். அதன்படி நாம் நடக்க வேண்டும். அதுவே கட்டளைகளாய் இருக்கிறது, கற்பனைகளாய் இருக்கிறது. கர்த்தர் சொன்னதற்கு நாம் அப்படியே கீழ்ப்படிந்து நடப்பது. ஆலோசனை என்பது நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற உரிமை. நமக்கென்று ஒரு உரிமையை கொடுத்திருக்கிறார். நம் பிள்ளைகளுக்கு நாம சுதந்திரம் கொடுப்பது போல நம் பிள்ளைகளுக்கு நம் துணிகளை வாங்கி கொடுக்கலாம். ஆனால் எந்த நாளில் எப்பொழுது உடுத்த வேண்டும் என்பதை பிள்ளைகளை முடிவு செய்து கொள்வார்கள். நாம சொல்வதில்லை. இன்று இதைதான் நீ உடுத்த வேண்டும், இன்று இதைதான் உடுத்தக்கூடாது என்று நாம் ஒவ்வொரு நாளும் கட்டளையிட்டுக் கொண்டிருப்பதல்ல. அவர்கள் விருப்பப்படி செய்வார்கள். அவர்களுக்கு சில காரியங்களையும் உதவிகளை அதிகமான நடத்துதல்களை கொடுப்போம். ஆனாலும் அவர்களுக்கு சுதந்திரம் உண்டு. இதை இப்படி செய் என்று ஆலோசனை செய்து அவர்கள் முடிவுக்கு நாம் விட்டு விடுவோம். அதே போலதான் கர்த்தர் நமக்கு தகப்பனாயிருக்கிறார், நாம் அவருக்கு பிள்ளைகளாய் இருக்கிறோம். அப்படி இருக்க கர்த்தர் நமக்கென்று சில உரிமைகளை கொடுத்திருக்கிறார். தெரிந்தெடுக்கும் உரிமை. இந்த உலகத்தில் பாவத்தையும் செய்யலாம், பரிசுத்தமானதையும் செய்யலாம். அது நம்முடைய விருப்பம். அதே போல கர்த்தர் நம்மை பரலோகத்திலும் சேர்த்துக் கொள்ளலாம், நரகத்திலும் போடலாம். அது அவர் விருப்பம். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு அடங்கி நடக்கும் பொழுது நம்மை பரலோகத்தில் சேர்த்துக் கொள்வதும், இல்லை இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம் என்று நரகத்தில் ஒதுக்குவதும் அவருடைய விருப்பம். அதே போல நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கர்த்தர் ஒரு உரிமையை கொடுத்திருக்கிறார் அல்லவா? இதை நீ செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படி என்று நாம் பரிசுத்த பாதையை தெரிந்து கொள்கிறோம். நீதியாய் வாழ நாம் முடிவெடுத்து அதன்படி வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்பொழுது நமக்கு சில பாடுகள் வரும், இயல்புதான். அப்படி வரும் பொழுது கர்த்தாவே நான் என்ன செய்வேன், எப்படி முடிவெடுப்பது, இந்த சூழ்நிலையை நான் எப்படி சமாளிப்பது, என் பிள்ளைகளை எப்படி வழிநடத்துவது, என் கணவரை எப்படி வழிநடத்துவது, என் மனைவியை எப்படி வழிநடத்துவது, அல்லது இந்த பிரச்சனைகளை குறித்து நான் எப்படி அவர்களோடு செயல்படுவது, அவர்கள் சொல்வதை கேட்கலாமா கேட்க கூடாதா, அல்லது ஒரு திருச்சபையாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், யார் சொல்வதை நான் கேட்பது, எப்படி நடந்து கொள்வது, அரசாங்க காரியங்களாய் இருக்கலாம், இந்த துறையில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கிறது, இதுக்கு நான் என்ன செய்யலாம் என்று நாம் பலவிதமான குழப்பங்களோடு இருக்கும் பொழுது நாம் கர்த்தரிடத்தில் போய் கேட்டால் கர்த்தர் நிச்சயம் ஆலோசனை தருவார். எண்ணற்ற ஆலோசனைகள் அவர் வைத்திருக்கிறார். எந்த சூழ்நிலைகளுக்கும் அவர் ஆலோசனைகளை தர அவரால் முடியும். நிச்சயம் அப்படி நமக்கு கொடுத்து அவர் நம்மை வழி நடத்துவார். இப்படியாக கர்த்தர் அநேகம் ஆசீர்வாதங்களையும் ஆலோசனைகளையும் நமக்கு தந்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார்.
ஆதலால் நாம் கர்த்தருக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து நீதியின் பாதையில் நடந்து இவ்வுலகத்தில் சமாதானத்தை பெற்று நித்திய ஜீவனையும் சுதந்திரித்து சந்தோஷமாய் சமாதானமாய் நாம் கர்த்தரிடத்தில் போய் சேர வேண்டும். அதற்காக நாம் முயற்சி செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.